என்னைய வேற தேவையெல்லாம் பாடாப்படுத்திருக்கீங்க.
Toss win by KVI Kolinjivadi. Choose right.
தாங்கள் நினைவிற்கு இளமதி பிரதர்ஸ் தாராபுரம், வெண்புறா கரூர். அதனையும் தொடர்ந்து Sri Rama college Pollachi, SM school Trichy. நான் ரெடியா இருக்கீங்களா?
சபா இந்த மதுரை டீம் கூப்பிடுறாங்க, எங்க மண்டலத்தில் இருக்காங்க.
எல்லா டீமுமே போற
யாரும் இந்த வண்டியை போய் மண்டலத்தில் இருக்க டீம் போய் இங்க வர சொல்லுங்க.
எல்லா டீமும்
அந்த பசங்க சொன்னாங்க.
வரலைன்னா கிராச்சுன்னு சொன்னான்னு சொல்லி
ஸ்கோர் போடாத நினைச்சா எப்படி தம்பி அந்த ஸ்கோர் போடாத போங்க.
நீங்க தான் கேட்கணும், எங்கிட்ட கேட்குறீங்க? நீங்க தான் இன்சார்ஜ், கோர்ட் இன்சார்ஜ் யாரு?
நாமெல்லாம் ஸ்டேட்ல இருந்து வந்துக்கிறோம். அப்படி என்ன தனியா உள்ளமா? சேலத்துக்கு வருவீங்களா?
இப்ப கோர்ட்டுக்கு வரக்கூடாது. நீங்க தான் இன்சார்ஜ். என்ன உங்களை தான் கேட்கணும்.
ராத்திரி எங்க இருந்தீங்க? ராத்திரி அந்த கோட்டில தானே இருந்தீங்க? என்ன விடிஞ்சோன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரி மேடத்துக்கு சொல்லிடுவேன். அப்புறம் டிவோர்ஸ் அப்ளை. அதுல சவுண்ட் வராதுன்னு நினைக்கிறேன்.
போட்டா காமிக்கிட்டா லைவ்ல போட சொல்லி. நாங்க பாருங்க எப்படி டியூட்டி பாக்குறாரு பாருங்க. எங்க நான் மூஞ்ச காமினேன்.
உங்க மேடத்துக்கு போகுது.
லைவ் போகுதுண்ணா.
கோபால் சார் அவர் கண்ணையே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. கவனமா கண்ணீர் வராம பாத்துக்கங்க. அம்மாவை டெவலப் பண்றது உங்க கையில இருக்கு.
பாருங்க, ஆர்வமா இருக்கிறாங்க, அமைதியா இருங்க. என்ன நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் ஏங்க திரும்பி பாக்குறாரு?
கண்ணுதான் அங்க இருக்கு, காது இங்க இருக்கு.
இது என்ன லைவ் ப்ரோ? இது திரி சொல்லல ப்ரோ, இது என்ன லைவ்?
Sports figure sports.
ஒரு டீம் தான் பாருங்க. ரெண்டு ஆஃபையும் சேர்த்து அஞ்சு.
இந்த வாசல் போட்டோன்னா ஆஃப் டைம் கொடுங்க. போட முடியாதா? நீ சீக்கிரம் வாசல் போட சொல்லுங்கயா.
இளமதி பில்டர்ஸ் தாராபுரம்.
லவ் லவ் மூட்ல
இதனைத் தொடர்ந்து களமில் இரண்டு விளையாட வேண்டிய அணிகள் Sri Rama college Pollachi, SM school Trichy.
அவரா?
நான் ரெடியாகினா அடுத்து நீங்களே விளையாடணும்.
என்ன மேட்ச்சு? பக்கத்து மேட்ச்ல பண்ண
Rama college Pollachi, SM school Trichy களமின் இரண்டிற்கு. இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் யார் மாதிரி தெரியுமா இருக்காரு?
முதற்கட்ட இடைவெளியின் போது SDAT Theni 11, Kolinjivadi 1. அதனைத் தொடர்ந்து களமின் இரண்டிற்கு ராம காலேஜ் பொள்ளாச்சி, அதனை எதிர்த்து SM school Trichy. கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகிக்கணும்னா களமின் இரண்டிற்கு. அடுத்த ரவுண்ட் நீங்க உங்களுக்கு தான். SM school Trichy, Rama college Pollachi. அதனையும் தொடர்ந்து களமின் இரண்டிற்கு தமிழன் தளவாய்ப்பட்டினம், கற்பகம் காலேஜ் கோவை.
நான் ரெடியாகிங்களா? தமிழன் தளவாய்ப்பட்டினம் கற்பகம் காலேஜ் கோவை. ஐந்து அனைத்து அணிகளுமே கொஞ்சம் சீக்கிரமாக கிரவுண்டுக்கு வந்தால் விழா நடத்த ஏதுவாக இருக்கும்.
அடுத்த ரவுண்டு தாங்க உங்களுக்கு. இப்போ
SM school Trichy, Ram college Pollachi.
எல்லாமே அவர் பையன்.
ஆனா களம் எண் 2 கடைசி 4 நிமிட ஆட்டம். அதனை எதிர்த்து விளையாடும் ஆனா ராமு காலேஜ்
ராமு காலேஜ் பா, SM school Trichy.
ஆனா ராமு காலேஜ் அதனை எதிர்த்து விளையாடும் SM school Trichy. ஆனா இரண்டையும் ஆடுகளம் 2க்கு இந்த சுற்று முடிஞ்சுட்டு ஆடுகளம் 2க்கு வந்துருந்தா.
இந்த விளையாட்டு போட்டிக்கு முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் ஓய்வு பெற்ற உதவியாளர் அன்பானன் கணேசன் அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக வரவேற்கப்படுகிறது. கணேசன் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் அருமையண்ணன் கணேசன் அவர்களை வருக வருக என விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதுவரை ஆடிய ஆட்டங்கள் SDAT Theni 14, Kolinjivadi 3. அண்ணா ரெடியாகிங்க. ராமு காலேஜ் பொள்ளாச்சி கடைசி 2 நிமிட ஆட்டம். Ramu college Pollachi, SM school Trichy. களம் எண் 2 இருக்கு. அதனையும் தொடர்ந்து தமிழன் தளவாய்ப்பட்டினம் கற்பகம் காலேஜ் கோவை.
இந்த ரெண்டு டீம் இருந்தா இவனை இறக்கி விட்டுருங்க.
ஊக்கப்புள்ளி 1 கொளிஞ்சிவாடி அணியினருக்கு.
ஆனா கடைசி 1 நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். களம் எண் 2 கடைசி ஒரு ஆட்டம்.
தம்பி நேதாஜி IAS அகாடமி எங்கப்பா இருக்கீங்க? மதுரை.
அடுத்த ரவுண்டு தாங்க உங்களுக்கு. இப்போ
களம் எண் 2 Ramu college Pollachi, SM school Trichy.
எழுதி கொடுத்தாங்க.
தம்பி லைனா எந்திரிச்சிருப்பா. கவி கவி எந்திரிச்சுங்க. பிளேயர்ஸ் வந்து சார் நீங்க உட்காருங்க.
தம்பி சீக்கிரம் வாங்க. நேதாஜி ஐஏஎஸ் அகாடமி மதுரை வாங்கப்பா. மாப்பிள்ளை டீம் அரை மணி நேரம் ஆச்சு.
அண்ணா சதாண்ணா.
ஆட்டம் நிறைவுற்றது. SM school Trichy.
அண்ணா, ரவுண்டு டீம் எல்லாம் அங்க சாப்பிட்டு இருக்காங்களாமா. நீங்க சாப்பிட்டு முடிச்ச டீம் நீங்க ரவுண்டு.